பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்காத அம்மாக்களா? இதெல்லாம் செய்யாம போனதால வந்த விஷயம். உஷார் அம்மாக்களே! ஒரு பெண் தாய்மை அடைவது என்பது ஒரு வீட்டில் சந்தோஷம் அப்படி இருக்கும். ஆணோ பெண்ணோ அந்த வீட்டின் வாரிசு என்பது போல் இருக்கும். குழந்தையை பெற்றெடுப்பதில் மட்டும் கவனம் செலுத்தாமல் அந்த குழந்தையின் முக்கிய மூலாதாரமே அந்த குழந்தையின் தாயிடமிருந்து வரும் தாய்ப்பால் தான். இந்த தாய்ப்பால் மூலம்தான் அந்த குழந்தையின் மொத்த பலமும் அடங்கியுள்ளது. சரி, ஒரு பெண் ஒரு குழந்தையை பெற்றெடுத்துவிட்டு அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியாமல் ஒரு சில பெண்கள் அவதியடைவார்கள். அதற்கு தாய் கட்டுதல் என்று பெயர். அந்த தாய்ப்பால் கட்டுதலை தவிர்க்க பாலூட்டும் அம்மாக்கள் என்ன செய்ய வேண்டும்? தாய்ப்பால் எப்படி கொடுக்க வேண்டும், எப்படி கூடாது, தாய்ப்பால் கொடுக்கும்போது குழந்தை எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து மருத்துவர்கள் ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர். ஒரு தாயின் மார்பகங்களில் மிக அதிகமான பால் நிரம்புவதால் ஏற்படும் ஒரு பிரச்சனை தான் தாய்ப்பால் கட்டுதலாகும். இது பெரும்பாலும் தாய்ப்பால் கொடுக்க ஆரம்பிக்கும் நாட்களில் அம்மாக்களுக்கு ஏற்படக்கூடியவைதான். இதனால் அவர்களின் மார்பகங்கள் கடினமாக வீங்கியதாக மாறும். வலி ஏற்படுவதற்கும் வாய்ப்புள்ளது. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதை தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மார்பகங்களில் பால் சேராமல் இருக்கும். ஆகவே பால் கட்டாது. தாய்ப்பால் சேர்வதை தவிர்க்க முடியவில்லை, அதிக பால் சுரப்பது போல உள்ளது எனும் பட்சத்தில் அந்த பாலை பிரஸ்ட் பம்ப் போன்றவற்றின் உதவியோடு நீக்கிவிட வேண்டும். மார்பகத்தில் அதை சேரவிடக்கூடாது. அதிக தாய்ப்பால் சுரப்பவர்கள் தாய்ப்பால் தானம் மூலம் அவற்றை தானமளித்து பிற குழந்தைகள் பயன்பெறவும் உதவலாம் என்கின்றனர் மருத்துவர்கள். மார்பகங்களில் லேசான வெப்பம் அல்லது குளிர்ச்சியை ஒரு நாளில் அவ்வப்போது வைப்பதன் மூலம் மார்பகம் கடினமாவது தவிர்க்கப்படும். இந்த வழிமுறைகளை பின்பற்றுவதால் தாய்ப்பால் கட்டுதல் ஏற்படாமல் தடுக்கலாம் மற்றும் தாய்ப்பால் கொடுக்கும் அனுபவத்தை சீராக வைத்துக் கொள்ளலாம் என்கிறார்கள் மருத்துவர்கள். இது ஒருபுறம் இருக்க, தாய்ப்பால் கொடுக்கும்போது தாய்மார்கள் சரியான பொசிஷனில் இருந்து தாய்ப்பால் கொடுப்பது மிகவும் முக்கியம். ஏனெனில் அப்போதுதான் தாய்க்கு வலியின்றி பால் கொடுக்கவும் குழந்தைக்கும் நன்கு பால் குடிக்கவும் முடியும். சில முக்கியமான பொசிஷன்கள் மற்றும் அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கான வழிமுறைகள் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். குழந்தையை மார்பகத்திற்கு பக்கவாட்டில் வைத்து தாய் தன் கைகளால் குழந்தையை தூக்கி பிடிக்க வேண்டும். பின் தாய் தன் பத்து விரல்களால் குழந்தையின் தலையை நன்கு பிடித்து கொள்ள வேண்டும். பின்னரே பால் கொடுக்க வேண்டும். குழந்தையை மாறி மாறி மார்பகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். குழந்தையின் தலை, கழுத்து மற்றும் முதுகு ஆகியவை தாயின் கைகளால் நன்றாக பிடிக்கப்பட்டு பால் கொடுக்கப்பட வேண்டும். குழந்தையை தாய் தன் பக்கவாட்டில் கைகளில் தூக்கி பிடிக்க வேண்டும் என்கிறார்கள் குழந்தைகள் நல மருத்துவர்கள். தாயும் குழந்தையும் படுத்த நிலையில் இருந்தால் தாயின் மார்பகமானது குழந்தையின் முகமாய் இருக்க வேண்டும். இரவு நேரத்தில் தாய்ப்பால் கொடுக்கும்போது இப்படி கொடுப்பது உகந்தது. குழந்தையின் கழுத்து மற்றும் முதுகு நேராக இருக்காமல் சாய்ந்து இருப்பது தவறு. அப்படி பிடித்தபடி பால் கொடுக்கக்கூடாது என்றும் அது குழந்தைக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்கிறார்கள் மருத்துவர்கள். குழந்தையின் மூக்கு மூடப்பட்டிருப்பது குழந்தையின் மூக்கு மார்பகத்தில் மூடப்படாமல் இருக்க வேண்டும். இல்லையெனில் குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்படக்கூடும். குழந்தையின் காது, தோள் மற்றும் இடுப்பு சீராக இருக்க வேண்டும். இது குழந்தைக்கு பாரமாக இருக்கும் என்பதால் குழந்தையால் சரியாக பால் குடிக்க முடியாது. சரியாக தாய்ப்பால் கொடுக்கப்படாவிட்டால் குழந்தை முழுமையாக பால் குடிக்க முடியாமல் பசிக்கு உள்ளாகும். வளர்ச்சியிலும் பாதிப்பு ஏற்படலாம். குழந்தையின் தலை மற்றும் உடல் நேராக இருக்க வேண்டும். தலை சாய்ந்து அல்லது மூடிய நிலையில் இருக்கக்கூடாது. குழந்தையின் முழு உடலும் தாயின் பக்கவாட்டில் இருப்பது அவசியம். குறிப்பாக தாயின் மார்பகத்திற்கு நேராகவும் நெருக்கமாகவும் இருப்பது முக்கியம் என்றும், குழந்தையின் மூக்கு மற்றும் மட்டு தாயின் மார்பகத்திற்கு எதிராக இருப்பது நல்லது. இதனால் பால் சிந்துதல் எளிதாக இருக்கும். அவற்றின் மூலம் தாய்க்கு எளிதாக பால் சுரப்பதும் நிகழும். தாயால் வலியின்றி பால் கொடுக்கும் சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். தாய்ப்பால் மார்பகத்தில் எப்போதும் கட்டாமல் இருக்கும். மருத்துவர்கள் சொன்ன வழிமுறைகளை முறையாக பின்பற்றினால் தாயும் சேயும் நலமே.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.